வெல்க தமிழ். விநாயகர் வணக்கம். ஐந்து கரம் எனக்காக நீட்டி, குவலயத்தில் முதுமை பெறக் கூட்டி, விக்னேஸ்வரன் என்ற வழி காட்டி, தாழ் பணிகின்றேன் பக்தியை கூட்டி, தாழ் பணிகின்றேன் பக்தியை கூட்டி. தந்தைக்கு வணக்கம். உடம்புக்கு விந்தான தந்தை, உடம்புக்கு விந்தான தந்தை, நான் உயிர் வாழ தமிழான சிந்தை, நான் உயிர் வாழ தமிழான சிந்தை. அன்றாட தகவல் தொழில்நுட்பம் வாழ்வை அகழ்ந்ததில் நான் ரசிக்கும் சிற்பம். அன்றாட தகவல் தொழில்நுட்பம் வாழ்வை அகழ்ந்ததில் நான் ரசிக்கும் சிற்பம். தமிழ் வாழ உன்னுயிரை வாட்டி வாழ்வின் ஆதாரமே உனக்கு போற்றி. தமிழ் வாழ உன்னுயிரை வாட்டி வாழ்வின் ஆதாரமே உனக்கு போற்றி. தமிழ் வணக்கம். உயிரினமும் மெல்லினமும் ஊன் வளர்த்தது, முதலெழுத்து முதலாக்கி என்னை தரித்தது. உயிர் மெய்யாய் ஆயுதமாய் நானும் உலகில் உயர்ந்திடவும் ஆயுதமாய் நேர்கொண்டு முன் செல்லவும் உயர்தனி செம்மொழியே எழிலான செந்தமிழே இந்த சிறியவளின் நல்வணக்கம். எனக்கு கோட்டூரே குலதெய்வ பூமி, ஆலடி கருப்பரே குலதெய்வம் சாமி. திருமண வயலில் மருமகளானே சுந்தரேஸ்வரருக்கு மணமானே. பிறந்தது தேவக்கோட்டை மண்ணை போற்றுகிறேன், பிறந்த தேவக்கோட்டை மண்ணை போற்றுகின்றேன். திருவெற்றியூராளை வணங்கி தொடங்குகின்றேன், திருவெற்றியூராளை வணங்கி தொடங்குகின்றேன். பக்தியோடு வந்தோரே பார்வையிட வந்தோரே, பக்தியோடு வந்தோரே பார்வையிட வந்தோரே, வெற்றியூரின் சின்னமாக வியாபித்து இருப்போரே, வெற்றியூரின் சின்னமாக வியாபித்து இருப்போரே, பாகம் பிரியானிடம் உங்கள் கதை பாட வந்தோரே, பாகம் பிரியானிடம் உங்கள் கதை பாட வந்தோரே, குறைகளை அடுக்கி கொட்டி தீர்க்க வந்தோரே, குறைகளை அடுக்கி கொட்டி தீர்க்க வந்தோரே, வியாபாரம் செய்வோரே நவராத்திரி கொலு பார்க்க நலமுடன் வந்தோரே, சண்டைக்கு தாழிட்டு சலிப்பு தீர வந்தோரே, சண்டைக்கு தாழிட்டு சலிப்பு தீர வந்தோரே, மருமகளின் மடமைகளை மடம் விரிக்க வந்தோரே, மாமியாரின் கொடுமைகளை தங்கி உரைக்க வந்தோரே, மாமியாரின் கொடுமைகளை தங்கி உரைக்க வந்தோரே, அறநிலையம் காக்கின்ற அன்பான சுந்தரரே, அறநிலையம் காக்கின்ற அன்பான சுந்தரரே, கணக்கான பொறுப்பாற்றும் செந்தில் குமரரே, கணக்கான பொறுப்பாற்றும் செந்தில் குமரரே, பாகம் பிரியாளை பிரியாத சிவாச்சாரியார் மணிகண்ட சிவா ஐயாவே, பாகம் பிரியாளை பிரியாத சிவாச்சாரியாரே மணிகண்ட சிவா ஐயாவே. அனைவருக்கும் எனது இனிய தமிழ் வணக்கம்.
திருவெற்றியூர் மக்களுக்கு வாழ்த்து. திருவோடு உங்களது வாழ்க்கை, திருவோடு என்றுமே சேர்க்கை. வெற்றியே உங்களது அங்கம், அதை பகிர்கின்ற விழா கமிட்டி சங்கம். மணிகண்ட சிவாச்சாரியார் கிடைத்தது தங்கம். ஆண்டுதோறும் அழைக்கின்ற மண்ணை தொட்டு வணங்குகிறேன் சிரம் தாழ்த்தி என்னை. ஆண்டுதோறும் அழைக்கின்ற மண்ணை தொட்டு வணங்குகிறேன் சிரம் தாழ்த்தி என்னை. அன்பை அருளும் பிரியாளாம் அன்னை வணங்கி பணிகின்றேன் என்றும் உன்னை, வணங்கி பணிகின்றேன் என்றும் உன்னை. தலைவர் வணக்கம். ஏக முதல்வியை பாட அரவம் தலை தூக்கியது ஆட. ஏக முதல்வியை பாட அரவம் தலை தூக்கியது ஆட. அரவம் உரசினால் உயிரிழப்பு, அரவம் உரசினால் உயிரிழப்பு. இந்த அரவம் பேசினால் கவி பிறப்பு, இந்த அரவம் பேசினால் கவி பிறப்பு. கடித்து சட்டை கழற்றும் அந்த அரவம், கடித்து சட்டை கழற்றும் அந்த அரவம். நூலை படித்து சட்டை மாட்டும் இந்த அரவம், நூலை படித்து சட்டை மாட்டும் இந்த அரவம். அரவரசன் ஐயாவின் நெறியால் தலைப்பு ஏக முதல்வி பாகம் பிரியாள், ஏக முதல்வி பாகம் பிரியாள். பஞ்ச கவிகளும் கொஞ்சம் மொழி கொண்டு கவ்யம் படைக்க வந்தோம், பஞ்ச கவ்யம் படைக்க வந்தோம். பாகம் பிரியாளின் அன்பை பகிர்ந்து நாங்கள் தமிழில் உரைக்க வந்தோம், செந்தமிழில் உரைக்க வந்தோம். கவிஞர்களுக்கு வணக்கம். தமிழின் கதியை மதியால் விதி செய்யும் பொதுப்பணித்துறையாளர், நாயகி நன்மையை நற்கவியால் வடித்திட்ட கொண்டன் குமார் என்ற நெறியாளர், மகிழுந்து ஓட்டி அனைவரையும் கூட்டி அழைத்து வந்த சந்திரனார், விடுதி காப்போடு நாயகி காப்பை நானிலத்தில் கூற வந்தார். ஆரோக்கியா பாலை முகத்தில் தேக்கி வந்துள்ள அமிர்தாப்பால், ஆரோக்கியா பாலை முகத்தில் தேக்கி வந்துள்ள அமிர்தாப்பால், அந்த பாகம் பிரியாளே குழந்தை வடிவில் ஒழிக்க வந்த நாள், அந்த பாகம் பிரியாளே குழந்தை வடிவில் ஒழிக்க வந்த நாள். இவர் மணிகண்ட சிவாச்சாரியாரின் புதல்வி, இவர் மணிகண்ட சிவாச்சாரியாரின் புதல்வி. அவர் ஈன்ற முப்பெரும் தேவிக்கு இவரே முதல்வி, அவர் ஈன்ற முப்பெரும் தேவியரில் இவரே முதல்வி. அருளொளி தந்திடும் அபிராமியை உனது குரலொளி கொண்டு அழைத்திடுக. அருளொளி தந்திடும் அபிராமியை உனது குரலொளி கொண்டு அழைத்திடுக. சாரதா கல்லூரி மாணவியே தீத்தமிழால் அகிலத்துக்கு உரைத்திடுக. கொஞ்சம் தமிழ் கொண்டு வந்த பாகனேரி வாகையாரே, கொஞ்சம் தமிழ் கொண்டு வந்த பாகனேரி வாகையாரே, பெரிய குலம் கண்டெடுத்த பேறு பெற்ற சேவையாரே, பெரிய குலம் கண்டெடுத்த பேறு பெற்ற சேவையாரே. ஏக முதல்வியாம் அன்னை அது பொது தலைப்பு, அன்பினை அருளும் அன்னை அது எனக்கான தனித்தலைப்பு. ராமநாதம் மாவட்டம் திருவாடானை வட்டம் ஊராட்சி ஒன்றியமாம் திருவெற்றியூர் ஊராட்சி ஒன்றியமாம். நினைத்ததை முடிக்கும் விநாயகராம் பிரியாளின் பிரியமான மூலவராம். சுயம்புலிங்கம் பழப்புற்றுநாதர் வள்ளி தெய்வானை சண்டிகேஸ்வரர். நவகிரக பிம்பம் நாக பைரவர் பிரியாள் உடனுரை வன்மீகநாதர். பாகம் பிரியாள் உடனுரை வன்மீகநாதர். தேவார வைப்புத்தல மங்கை இவள், சிவத்தலத்தில் சக்தியூட்டும் நங்கை இவள். தேவார வைப்புத்தல மங்கை இவள், சிவத்தலத்தில் சக்தியூட்டும் நங்கை இவள். கல்லை தூக்கி ஆகாத கல்யாணம், செல்லை தூக்கி சேராத திருமணம். கல்லை தூக்கி ஆகாத கல்யாணம், செல்லை தூக்கி சேராத திருமணம். இவள் அன்பை தாங்கி அடி வைக்க கூடும், இருமணம் இணைந்து ராகங்கள் பாடும். கிழக்கு நோக்கிய ஆலயத்து முல்லை, கிழக்கு நோக்கிய ஆலயத்து முல்லை, ராஜகோபுரம் அன்பான ஆத்தாவிற்கு இல்லை. புற்றுக்கோழி முட்டை உனது அன்பிற்கு காணிக்கை, ஐந்து காலமும் பூசிப்பதே எங்கள் வாடிக்கை. சிவனின் கழுத்தை அலங்கரிக்கும் பாம்பு இத்தலத்தில் வசிக்கும் வாசுகியாரின் பேரன்பு. இத்தலத்தில் வசிக்கும் வாசுகியாரின் பேரன்பு. திருமண தோஷமா ஏங்க, திருமண தோஷமா ஏங்க, நாகருக்கு மாங்கல்யம் அணிவித்து வாங்க, பால் அபிஷேகித்து விநாயகரை தாங்க. தொட்டில் கட்டி தவமிருந்தால் மஞ்சள் கயிறுக்கு தாயாவாள், மணிவயிற்றில் தாலாட்ட சேயாவாள். புற்றுநோய் தீர்க்கும் தென் தமிழச்சி, தீராத நோய் போக்கும் மருத்துவச்சி. புற்றுநோய் தீர்க்கும் தென் தமிழச்சி, தீராத நோய் போக்கும் மருத்துவச்சி. விஷத்தையும் முறியடிக்கும் அருங்காட்சி, விபூதி வேப்பிலையில் என்றும் இவள் ஆட்சி. விபூதி வேப்பிலையில் என்றும் இவள் ஆட்சி. வேலனுக்கு வேல் கொடுத்து காத்தாள், ஞான சம்பந்தனுக்கு பால் கொடுத்து பூத்தாள். வேலனுக்கு வேல் கொடுத்து காத்தாள், ஞான சம்பந்தனுக்கு பால் கொடுத்து பூத்தாள். குவா குவா என்று வளர்ந்த சிவா, தாயவளின் தாளிலே மலர்ந்து குளிர்ந்த நிலா. குவா குவா என்று வளர்ந்த சிவா, தாயவளின் தாளிலே மலர்ந்து குளிர்ந்த நிலா. அபிஷேகித்து அலங்கரித்து பூச்சூடினார் அன்பு நிறை பிரியாளின் சிவாச்சாரியார். அன்பு நிறை பிரியாளின் சிவாச்சாரியார். ரேணுகா தேவதியை ஜமதக்னி மனைவியாய் பரசுராமனின் தாயவள். தந்தையின் சொல் கேட்டு தாய் தலையை துண்டித்து தலைமாறி வந்த பக்தி, அன்பின் வடிவான மாரி சக்தி. தந்தையின் சொல் கேட்டு தாய் தலையை துண்டித்து தலைமாறி வந்த பக்தி, அன்பின் வடிவான மாரி சக்தி. கவலை கொண்டு கண்கலங்கும் போது காட்சி தந்து கண்மணியாய் காப்பாள். கவலை கொண்டு கண்கலங்கும் போது காட்சி தந்து கண்மணியாய் காப்பாள். துன்பம் பெருகி ஓடுகின்ற போது சாட்சியாகி சமரசத்தை தருவாள். சாட்சியாகி சமசரத்தை தருவாள். அன்பை அள்ளி கூட்டுகின்ற அன்னை, தோளில் தூக்கி தாங்குகின்ற தந்தை. அன்பை அள்ளி கூட்டுகின்ற அன்னை, தோளில் தூக்கி தாங்குகின்ற தந்தை. அக்கறை பொங்க அரவணைக்கும் அக்கா, அக்கறை பொங்க அரவணைக்கும் அக்கா, தளராமல் தோள் கொடுக்கும் தம்பி, தளராமல் தோள் கொடுக்கும் தம்பி, தன் நம்பிக்கையாய் நம்பிக்கையூட்டும் தங்கை. காதணியை கழற்றியே அமாவாசை திதியையே பௌர்ணமியாய் மாற்றி பூத்தாள். அபிராமி பட்டரின் உயிரையும் காத்தாள், அபிராமி பட்டரின் உயிரையும் காத்தாள். தட்சனின் யாகத்தில் தாட்சாயணி தீக்குளிக்க தாண்டவம் ஆடி நின்றான் சிவன், தாண்டவம் ஆடி நின்றான். சுதர்சன சக்கரத்தால் விஷ்ணுவும் உலகம் காக்க 51 பீடங்களாக்கி மகிழ்ந்தார், 51 பீடங்களாக்கி மகிழ்ந்தார், சக்தி பீடங்களாக்கி மகிழ்ந்தார், சக்தி பீடங்களாக்கி மகிழ்ந்தார். காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, ராமேஸ்வர பர்வதவர்த்தினியாம், ராமேஸ்வர பர்வதவர்த்தினியாம், திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி, திருவண்ணாமலை அபித்த குஜலாம்பாள், திருவாரூரிலே கமலாம்பாள், திரு ஒற்றியூரிலே திரிபுர சுந்தரி, திரு வெற்றியூரிலே பாகம்பிரியாள், திரு ஒற்றியூரிலே திரிபுர சுந்தரி, திரு வெற்றியூரிலே பாகம்பிரியாள். அன்பே சக்தி, அழகே சக்தி, அறிவே சக்தி, அரணே சக்தி, அறிவே சக்தி, அரணே சக்தி, அன்னை சக்தி பராசக்தி, அன்னை சக்தி பராசக்தி. அன்பே சிவம் அதுவே உலகின் தவம், அன்பே சிவம் அதுவே உலகின் தவம். அன்பை அருளும் அன்னையே உன் புகழ் எட்டும் விண்ணையே, அன்பை அருளும் அன்னையே உன் புகழ் எட்டும் விண்ணையே. இதழ் விரித்து பாடியதில் இதயத்தில் நீ நுழைந்தாய், இதழ் விரித்து பாடியதில் இதயத்தில் நீ நுழைந்தாய். அன்பை அகம் நிறைத்து என் இருக்கை செல்கின்றேன் இருகரம் குவித்து. நன்றி, வணக்கம்.